அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, நீண்ட நாளாக நிறைய சகோதர சகோதரிகள் இன்னும் மாற்று மதத்தில் இருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதர சகோதரிகள் எல்லாருமே என்கிட்ட கேட்டுட்டு இருந்தது என்ன அப்படின்னா, குர்ஆன் முழுவதுமே படிக்க ஆசையாக இருக்குது, எங்களுக்கு தமிழில் கிடைக்குமா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்க. அதை பற்றிய சில தகவல்களை உங்ககிட்ட சொல்லலாம் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இது. இப்போது இந்த மாதிரியான குர்ஆன்களை வெளியிடுறதுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நிறைய தடைகள் இருக்குது. நிறைய கூட்டங்கள் வந்து இது தவறு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க, நிறைய கூட்டங்கள் இது சரி அப்படின்னும் சொல்கிறாங்க. நிறைய நபர்கள்கிட்ட, நிறைய ஆளுங்கள்கிட்ட நாங்களும் எங்களுடைய ஆலோசனைகளை எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட பிறகு தான் நம்ம ஏன் இதை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நாங்களும் ஒரு தெளிவுக்கு வந்தோம். கண்டிப்பாக இதை வந்து ஓதுறது அப்படிங்கிறது நமக்கு நிறைய நலவுகளை தான் ஏற்படுத்தும். ஏன்னா இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நம்முடைய ராதி மக்கள், நம்முடைய நினிமா காலத்தில் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு அரபி அவ்வளோவா ஓத தெரியாது. ஓத தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க, ஓத தெரியாதவங்க அதை விட அதிக நபர்கள் இருப்பாங்க. இருந்தாலும் என் நேரமும் தொழுகையை முடிச்சிட்டா அவங்க கையில் ஒரு கிதாப் நம்ம பார்க்க முடியாது. என்ன அப்படின்னா தமிழ் யாசினை வச்சு ஓதிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ தவறு அப்படின்னு சொல்லக்கூடிய கூட்டங்கள் கிட்ட நாங்கள் கேட்குறது என்ன அப்படின்னா, அந்த மாதிரி தமிழ் யாசின்கள் வரும்போதே தடுத்திருக்கலாமே. அப்போ அதை தடுக்க முடியல அப்படின்னா அது கண்டிப்பாக ஆகும் தான். அது மட்டும் இல்லை, அதை ஓதிய காலகட்டத்தில் அவங்களுடைய மனநிலை எப்படி இருந்தது அப்படின்னா, அவங்க ரொம்ப ரொம்ப ஈமான்தாரியாக தான் இருந்தாங்க. இன்னும் அவங்க ஒரு 300 யாசின் ஓதிடுவாங்க, 1000 யாசின்களை ஓதுவாங்க, நியத்தை வச்சு எந்நேரமும் ஓதிக்கிட்டே இருப்பாங்க. குர்ஆன் ஓத தெரியாது, ஆனாலும் ரமலானில் நான் இவ்வளவு யாசினை முடித்தேன் அப்படின்னா அவங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக தெரிவிப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போதே நமக்கு இன்னுமே உற்சாகம் ஏற்படும். அந்த அளவுக்கு அதை ஓதக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் தஆலா ஈமான்களை கொடுத்தா. ஏன் அவ்வளோ ஈமானை கொடுத்தா அப்படின்னா, ஓத தெரியலைனாலும் அவங்க தெரிஞ்ச பாஷையில் அதை ஓதுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. முயற்சிக்கு கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நம்ம ஓதுறதை விடவும் சிறந்த நற்கூலிகளை தருவான். அதனால் இந்த தமிழ் குர்ஆனை ஓதுறதுல எந்த விதமான தவறுகளும் கிடையாது. ஓதுறதுக்கான முயற்சிக்கான பலனை அல்லாஹ் நிச்சயம் உங்களுக்கு தருவான். அந்த தமிழ் படிக்கும்போதே மேலேயே இங்கிலீஷில் சில எழுத்துக்கள் இருக்கும், அரபிலையும் சில எழுத்துக்கள் இருக்கும். அதனுடைய உச்சரிப்பு சரியாக வரணும் அப்படிங்கிறதுக்காக அதனால் பார்த்து நீங்கள் அதன்படி நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா முழு சிறப்புகளையும் அல்லாஹ் உங்களுக்கு தருவான். இப்போ முக்கியமான விஷயத்துக்கு வரலாம். இந்த மாதிரியான குர்ஆன்களில் நிறைய வெரைட்டி இருக்குது. அதாவது வெறும் ஒரு பக்கம் தமிழ், ஒரு பக்கம் அரபி, இந்த மாதிரியும் இருக்குது. இன்னொரு சில குர்ஆன்களில் ஒரு பக்கம் அரபியும் இருக்கும், தமிழில் படிக்கிற மாதிரியும் இருக்கும், அதனுடைய அர்த்தமும் கீழே இருக்கும். இப்போது இதில் உங்களுக்கு எந்த மாதிரி குர்ஆன் வேணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் எங்களுக்கு மறக்காமல் தெரியப்படுத்துங்க. ஏன் தெரியப்படுத்த சொல்கிறோம் அப்படிங்கிற காரணத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
இப்போது நீங்கள் இந்த மூன்றுமே சேர்த்து எங்களுக்கு குர்ஆன் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு 6 பாகங்களாக தான் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு குர்ஆன் மாதிரி நீங்கள் 6 குர்ஆன்கள் வாங்க வேண்டியது வரும். அப்போது உங்களுக்கு அதனுடைய செலவு எவ்வளவு வரும் அப்படிங்கிறதையெல்லாம் நீங்களே யோசித்து பார்த்துக்கோங்க. ஏன்னா இப்போது சாதாரண ஒரு குர்ஆன் என்ன விலைக்கு விற்கிறாங்க, இன்னும் தர்ஜுமா குர்ஆன் என்ன விலைக்கு விற்கிது அப்படிங்கிறதையும் நீங்கள் யோசித்து பாருங்கள். இது எல்லாமே கலந்து 3 விதமான விஷயங்களை கொடுத்து ஒரு குர்ஆன் தயாரிக்கப்படுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு 6 பாகங்களாக தான் கிடைக்கும். 6 குர்ஆன்கள் நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். இப்போது எங்களுக்கு தர்ஜுமா வேண்டாம், ஒரு பக்கம் அரபி ஒரு பக்கம் தமிழ் இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரே குர்ஆனில் உங்களுக்கு கிடச்சி போயிடும். இப்போது இந்த 2 விதமான குர்ஆன்களில் உங்களுக்கு எது வேணும் அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஏன்னா வேணும் அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஏன்னா குர்ஆன் அடிக்கிறது அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு காரியம் கிடையாது. அதுக்கு வந்து லட்சக்கணக்கில் நம்ம போடணும். அதனால் நாங்கள் கேட்குறவங்களுக்கு மட்டும் ரெடி பண்ணி கொடுத்துர்லாம் அப்படின்ற ஒரு அபிப்பிராயத்தில் நாங்கள் இருக்கோம். அதனால் வேணும் அப்படிங்கிறவங்க மட்டும் இன்ஷா அல்லாஹ் மறக்காமல் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. எந்த மாதிரி குர்ஆன் வாங்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பம் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. நான் உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் நான் சொல்லிட்டேன், இப்படி இப்படி தான் இந்த குர்ஆன் இருக்கும் அப்படிங்கிறத. உங்களுக்கு எது வேணுங்கிறத தெளிவாக எங்களுக்கு கொடுங்க. கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் கொடுக்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். ரமலானுக்கு முன்னாடி இன்ஷா அல்லாஹ் எல்லாருடைய வீடுகள்லையும் இந்த குர்ஆன் இருக்கிற மாதிரி நாங்கள் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம் இன்ஷா அல்லாஹ். இன்னும் ரமலானில் முழு குர்ஆனை ஓதணும் அப்படின்னு நினச்சி பல ஆண்டுகளாக ஓத முடியாமல், எனக்கு அரபி ஓத தெரியல அப்படின்ற ஒரு காரணத்துக்காக ஓதாமல் இருந்தவங்க கூட இந்த வருஷம் இன்ஷா அல்லாஹ் ஓதணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஒரு பெரிய ஒரு ஆசை. அது மட்டுமல்ல, உங்களுடைய குடும்பத்துலேயோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இருந்தாங்க குர்ஆன் ஓதுறதுக்கு ரொம்ப ஆசை, அவங்களுக்கு அரபி ஓத தெரியாது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு குர்ஆனை நீங்கள் சதக்காவாக கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம் தாராளமாக. இன்னும் ரமலானில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு செயல் இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் தர்மமாக கொடுக்கறது, சதக்காவாக நீங்கள் கொடுக்கறது இருக்கு இல்லையா, இதை விட சிறந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய முடியாது. சிறந்த ஒரு நன்மையையும் நீங்கள் சம்பாதித்து கொள்ள முடியாது. அந்த அளவு சிறப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அதனால் ரமலானில் ஒரு பெரிய நன்மையை செய்யணும், ஒரு பெரிய ஒரு அமல் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த குர்ஆனை வாங்கி நீங்கள் சதக்காவாக கொடுங்க, விரும்புகிறவங்களுக்கு கொடுங்க இன்ஷா அல்லாஹ். எனவே ரமலானுக்கு முன்னாடி உங்களுடைய வீடுகளுக்கு இந்த குர்ஆன் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போவே நீங்கள் யோசிக்காமல் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவை கேட்கக்கூடிய எல்லாருமே முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு வேணும் அப்படிங்கிறத நம்ம போட்டுருவோம். நிறைய பேருக்கு இது தெரியாமல் கூட இருக்கலாம். இந்த பதிவை நீங்கள் முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள். யார் யாருக்கு வேணுமோ அவங்க போடட்டும் இன்ஷா அல்லாஹ். அதற்கான நன்மைகளில் உங்களுக்கும் சிறிதேனும் அல்லாஹ் தருவான். எனவே முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.